ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் நாற்பத்தி ஏழு பாராயணம். ரொம்ப முக்கியமான தசகம். இந்த தாமோதர மாதத்தில் எந்த ஒரு லீலையை சிறப்பாக எடுத்து நாம் கொண்டாடிட்டுருக்கோமோ அந்த தாமோதரனை நாம் ஆரத்தி எடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்தில் நாம் வழிபட்டுட்ருக்கோமோ அது பற்றின கதை தான் இந்த தசகம். அந்த மாதவனுக்கு, அந்த கேசவனுக்கு தாமோதரன் அப்படிங்கிற பேர் வர காரணமாக இருந்த அந்த லீலை தான் இது. ஒவ்வொரு லீலை தான் இப்போது பட்டதிரிகள் சிறப்பித்து சொல்லிகிட்டே வராரு. ரொம்ப சிறப்பான லீலையில் ஒன்று இது, உரலில் கட்டுண்ட கண்ணன். பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு. ஒரு சமயம் தயிர் கடைந்து கொண்டிருக்கும் போது தாயார்கிட்ட போய் பால் குடிக்க விருப்பம் தெரிவித்து அவளோட மடியில் ஏறி அமர்ந்துக்கிட்டு தயிர் கடையிற நிறுத்தி பாலை குடிச்சிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள் குருவாயூரப்பா. யசோதை தாய் அந்த ஆயர்களுக்கு தலைவியாக இருக்கிறவர். அவங்க வீட்டில் நிறைய வேலை பெண்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வேலையை பகிர்ந்து கொடுத்துட்டு அன்னைக்கு தயிர் கடையிற பொறுப்பை தான் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டிலையும் அங்கே தயிர் கடையிறதுக்கு ஒரு தூண் இருக்கும். அந்த தூணில் கயரை இட்டு மத்தை கட்டி ஒரு பானைக்குள்ளே தயிர், அதாவது அதுக்குரிய பொருளை வச்சு கடைய ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது எப்போவுமே விடியற் காலையில் தான் தயிர் கடைவாங்க ஆயர்கள். ஏன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி, சூரியன் மேலே வர்றதுக்கு முன்னாடி கடைஞ்சாதான் வெண்ணெய் திரண்டு வரும், அந்த தயிர் எடுக்க முடியும். இப்படி அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது அடுக்கலையிலையும் ஏதோ வேலையை வச்சுட்டு தான் இங்கே தயிர் கடைய ஆரம்பித்தாங்க. அப்போது குட்டி கிருஷ்ணன் இல்லையா, அவர் இன்னும் பால் அருந்திக்கிட்டு தான் இருக்கார். நாலு வயது இருக்கும். அப்போது அவரால் பேசக்கூட முடியுமா இருக்கும். பால் குடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தன்னோட முகத்துலையும் தெரிவிச்சிருக்கலாம், இல்லை அவர் தன்னோட வாயை திறந்து கூட கேட்டிருக்கலாம். இது ஒரு விதமான தாத்பரியம். அவர் வந்து பசி அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை தாயே பசின்னு நினச்சிட்டு மடியில் உட்கார வச்சு அந்த தயிர் கடையும் போதே அவங்க பால் கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது குருவாயூரப்பா தாமரை மலர் போன்ற திருமுகத்தில் அழகிய புன்முறுவலோட நீங்கள் தாமரை முட்டுக்கள் போன்ற நகில்களில் பாலை கொஞ்சம் அருந்திக்கிட்டு இருக்கும்போது தீயில பொங்கி வழியும் பாலை எடுத்து வைப்பதற்காக தங்களோட தாய் என்ன பண்ணாங்க, வேகமாக உங்களை இறக்கி விட்டுட்டு அடுக்கலைக்கு போனாங்க.
எந்த குழந்தையா இருந்தாலும் பாதி பசியாறிட்டு இருக்கும்போது பாதியில் விட்டுட்டு போனால் அப்போது அதுக்கு கோபம் வரத்தான் செய்யும். குருவாயூரப்பா, நீங்களும் அதுக்கு விதி விலக்கு இல்லை. பாலை பாதி அருந்தி இருக்கையில், அதாவது மனமாற முழுமையாக பாலை அருந்தி முடிக்காத நிலை அது. அப்போ ஏற்பட்ட தடங்கள்னால கோபம் கொண்ட நீங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அங்கேருந்த மத்தை எடுத்து தயிர் சட்டியை உடச்சிட்டீங்க. சட்டி உடைந்த சத்தத்தை கேட்டு வேகமாக ஓடி வந்த உங்களோட தாய் உங்களோட புகழ் எப்படி பரவி இருக்கோ அதே மாதிரி தரப்பூரா தயிர் அப்படியே பரவி இருந்ததை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. உங்களை அங்கே பார்க்க முடியல அந்த தாய். எப்பவுமே முனிவர்கள் கர்ம காண்டத்தையும் உபாசனா அந்த காண்டத்தையும் ஞான காண்டத்தையும் இந்த மாதிரி முக்காண்டங்களையும் தன்னோட அடக்கி வேத நெறியினால உங்களை நினச்சிக்கிட்டு உங்களை தேடிக்கிட்டு இருக்க அவங்களோட நடுவில் இந்த யசோதை தாய் சாதாரணமாக அவங்க என்ன புண்ணியம் பண்ணாங்களோ தெரியல, உங்களை பிள்ளையா பெற்றுட்டு இந்த மாதிரி திருவிளையாடல்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ உங்களை தேடி வர்றாங்க. தயிர் மட்டும் எல்லா பக்கமும் பரவி இருக்கு, ஆனால் உங்களை காணலை. அப்போது உங்களை தேடி புறக்கடைக்கு வராங்க. உரல் மேலே நீங்கள் அமர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? பூனைக்கு வெண்ணெய் கொடுத்துட்ருக்கீங்க. தாய் அடிப்பாளோ அப்படிங்கிற பயத்தினால இன்னும் அழகாக நீங்கள் தாமரை போன்ற முகத்தை வச்சுக்கிட்டு கோபத்தால் சிவந்த கண்களை உடைய அந்த யசோதை தாய் உங்கள் முன்னாடி வேகமாக வர்றதை பார்த்து நீங்கள் அப்படியே பயந்து போய் இருந்தீங்க. அப்போது அவங்க ஒரு கயிறையும் எடுத்துக்கிட்டு வராங்க. இது ரொம்ப வியப்பான செயல் இல்லையா? உங்களுக்கு தெரியாதா என்ன நடக்க போகுது அப்படின்னு? கண்ணனோட பயத்தை நாம் தியானித்து பார்த்தா நமக்கும் அந்த பயம் வரும். ஆனால் அதே இது கண்ணனை அப்படியே மனசில் நினச்சி தியானம் பண்ணால் மறுபடியும் அந்த பயமும் போயிடும். அவன் கட்டுண்டதை தியானிக்க நம்மளோட அந்த பந்தம் வந்து விலகி போகும். அதுக்கு தான் இந்த தாமோதர மாதத்தில் அந்த நிகழ்ச்சியை நம்ம மனசில் நினச்சி அந்த பரமாத்மா அந்த உரல்ல கட்டிகிட்டு இருக்க அந்த காட்சியை நம்ம மனசில் நினச்சோம் அப்படின்னாலே நம்மளோட பந்தங்கள் பற்றுக்கள் விட்டு போகும். பந்தம் பற்று விட்டு போனால் நமக்கு தேவையான மோட்சம் அதாவது கிடைச்சிடுமே இல்லையா? அதனால் எப்படி நினைக்கிறோமோ அப்படியே ஆவோம் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே பட்டத்திரிகள். யாதவாப்யுதயத்தில் தேசிகர் என்ன சொல்கிறாரு? பத்தாம் ததா பாவயதாம் முகுந்தமயந்த விச்சேதினி கர்மபந்தே தபஸ்வினி தத்கிருது நீதிராத்யா ஸ்வரீட்ட மாரண்ய கதாசு தத்சௌ அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பகவான் பயந்ததை நினச்சா நமக்குரிய பயங்கள் போகும், அவர் கட்டுண்டதை நினச்சா நமக்கு பந்தம் போகும். இது வந்து எதிர்ப்பதமாக இருக்கு இல்லையா? இது வந்து தேசிகர் தன்னோட யாதவாப்யுதயத்தை சொல்கிறாரு.
சாது பக்த ஜனங்கள் உங்களையே நெருங்கிய உறவினர்களாக வ வரிக்க விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட உங்களை இந்த யசோதை தாய் என்ன பண்ணாங்க தெரியுமா? கைத்தால் கட்டணும்னு விரும்பினாங்க. எல்லா தாயும் சாதாரணமாகவே ஒரு குழந்தை சேட்டை பண்ணுச்சுன்னா எங்கேயாவது கட்டி போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதைத்தான் நமக்கு முன்னாடி யசோதை தாய் பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, உங்களை கட்டுறதுக்காக அந்த கயிறை எடுத்து உரலை எடுத்து சேர்த்து கட்டுறாங்க. அது எதுக்குன்னா அப்போ தான் அவரோட இது வயிறு வந்து புண்படாது அப்படின்னு சொல்லி உரலை சேர்த்து கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது கயிறுகளை ஒன்று ஒன்றா சேர்க்குறாங்க. ஒவ்வொரு கயிறாக சேர்க்கும்போது அது என்ன ஆகுதுன்னா, சேர்த்து சேர்த்து பார்த்தா அந்த உரலையும் அந்த கண்ணனையும் சேர்த்து பார்த்தா ரெண்டு அங்குலம் குறையுது. இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா பாவத்தையும் போக்குற குருவாயூரப்பா ஹரியே, உடம்பெல்லாம் வேர்த்து சோர்ந்து போயிட்டாங்க யசோதை. இவ்வளோ பெரிய கயிறு எடுத்தாலும் நம்மளால் கட்டவே முடியலையே அப்படின்னு சொல்லி என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியல. ஏன்னா ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் தயிரெல்லாம் அப்படியே செதறி கிடக்கு, வேலை நிறைய கிடக்கு. இப்போ இவனை கட்டிட்டு போட்டு போய் நம்ம வேலை பார்க்கலாம்னு நினச்சா அதுவும் முடியல அப்படின்னு அப்படியே அவங்க வந்து அப்படியே பதறி போயிருக்காங்க. அதை பார்த்த தோழிகள் சிரிச்சிட்டும் இருக்காங்க. இப்போது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதுக்குமே கட்டுப்படாத நித்திய முக்தர் தான் இந்த குருவாயூரப்பா. ஆனால் அவருக்கு கருணை பொங்குச்சான். ஏன்னா தன்னோட தாய் ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தோழிகளும் பார்த்து அவங்கள சிரிக்கிறாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணீங்க குருவாயூரப்பா, நீங்கள் உங்களை கட்ட நீங்களே அனுமதி கொடுத்தீங்க. அதாவது அடுத்த கயிறை எடுத்து சேர்க்கும்போது இப்போது உங்களோட உரலை சேர்த்து கட்ட அது கரெக்டாக இருந்தது. இப்படி தங்களை கட்டி போட்ட யசோதை இப்போ சொல்கிறாங்க, டேய் போக்கிரி பயலே, இந்த உரல்லையே வெகு நேரம் இப்படியே கட்டுண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அப்படி அவங்க போன உடனே, நீங்கள் முன்பே வெண்ணெய் திருடிய போது என்ன பண்ணியிருந்தீங்க தெரியுமா? அந்த உரல் குழியில் கொண்டு வந்து ஒளிச்சு வச்சுருந்தீங்க. அதனால தான் கரெக்டாக அங்கேருந்து வந்து உரல் கிட்ட நின்னீங்க. இப்போது அந்த வெண்ணெயை எடுத்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க. இப்போ என்னாச்சு குருவாயூரப்பா, அந்த உரலும் அந்த கயிறும் கரெக்டாக கட்டி உங்களை கொஞ்சம் இடம் விட்டு தான் கட்டியிருந்தாங்க யசோதை. ஆனால் நீங்கள் அந்த வெண்ணெய் எடுத்து சாப்பிட சாப்பிட உங்களோட வயிறு இறுக ஆரம்பிச்சது. குருவாயூரப்பா, பாசம் இல்லாதவர்கள் மட்டுமே எளிதாக அடையக்கூடிய தங்களோட பாசத்தை, அதாவது கயிற்றை கையில் கொண்ட இந்த யசோதையால் எப்படி நீங்கள் கட்டுப்பட்டீங்க? இன்று தேவர்கள் கூட இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் வயிறு இறுகி இறுகி போய் இப்போ உங்களால் அந்த கட்டு, அதாவது அதை தாங்க முடியல, அந்த கயரோட தழும்பு உங்கள் வயிற்றுல தெரிய ஆரம்பிச்சுது. இதுதான் தாம்பு கயிற்றால் கட்டுண்ட மாமாயன் அப்படின்னு எல்லா ஆழ்வார்களும் துதிக்கிறாங்க. அந்த தாம்பு கயரோட அந்த அந்த அழுத்தம் இல்லையா, அந்த குறி இன்னும் உங்கள் வயிற்றுல இருக்கிறதா நிறைய பேர் நம்புகிறாங்க.
இங்கே பாசம் அந்த கயிறுன்னு சொல்லப்படுறது உங்கள் மேலே வச்சிருக்க பக்தி. அந்த பாசத்தினால தான் இப்போ யசோதை உங்களை கட்டி போட்டிருக்காங்க. இந்த விளக்கம், இந்த வியப்பு யாருக்குமே தெரியாமல் எல்லாரும் அதோட பொருள் அறிய முற்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே இதை பற்றி ரொம்ப விளக்கமாக பாடல் பாடி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட துதிக்கிற துதிக்கப்பட்ட நீங்கள் என்ன நோய் கூட்டங்களில் காத்தல்லன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனா வா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.